Don't fantasize fake heroes and fake heroines. நம்ம எல்லாம் வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் குவிக்காக வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிடுறோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமானது. அவ்வளோ நிறைய எஃபர்ட் போடணும், நிறைய வந்து ஒர்க் பண்ணணும், நிறைய ரிஸ்க் எடுக்கணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஈஸியானது என்னன்னா சைடு எடுத்துடுறது. நான் வந்து டிஎம்கே, நான் வந்து ஏடிஎம்கே, நான் வந்து விஜய், நான் வந்து அஜித், நான் வந்து மோடி, நான் வந்து ராகுல் காந்தி, நான் வந்து விராட் கோலி, மகேந்திர சிங் தோனி, நான் வந்து இளையராஜா, நான் வந்து அனிருத், இப்படின்னு சொல்லி சைடு எடுத்துடுறது. Thinking that their success is your success. We pray for them, we think about them, we wish for them, we argue about them, we debate about them, we spend all our waking moment thinking about those people. They don't even know that such a person like you and me exists in this world. Why are we thinking about them, blaming about them, praying for them? Don't fake hero. They are fake heroes. They are not real heroes. இந்த ஃபேக் ஹீரோகள் ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க. Enough of fake heroes. Real hero நம்ம தான் real hero. If not you, who? If not now, when? இந்த கொஸ்டினை கேளுங்க. நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று.